ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 2 நாள் தாங்க இருக்கிறது. 16 வருடத்திற்கு பிறகு சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை அன்றே சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணையக்கூடிய ஆடி மாத அமாவாசையானது வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசை நாள்ல வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி வடகிழக்கு திசையை பார்த்தவாறு உப்பு வைத்து இப்படி மட்டும் சின்னதா பரிகாரத்தை செய்துட்டு வந்தா போதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கரைவதோடு உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் அனைத்துமே உப்பு கரைவது போல கரைந்து விடுங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் மறக்காம செஞ்சிடுங்க. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை நாட்கள்ல எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்வதோடு இந்த ஒரு அமாவாசை நாள்ல ஒரு சில முக்கியமான தவறுகளையும் நம்ம செய்யவே கூடாதுங்க. அதாவது பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது 4 பேருக்கு நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்ல, யாருக்கும் கெட்டது செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல தாங்க இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல நீங்க நல்லது செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, அதற்கு பதிலாக ஒரு சில விஷயங்களை செய்து பாவத்தை மட்டும் சம்பாதிச்சிடாதீங்க. நீங்க தினந்தோறும் செய்யக்கூடிய செயல்களை இந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க செய்யக்கூடாதுங்க. அப்படி செய்கின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய சாபத்திற்கு நீங்க ஆளாகலாம். இதன் மூலமாக உங்களுடைய பித்ரு தோஷமானது அதிகமாகி கொண்டே இருக்க கொடுங்க. இதன் மூலமாக தான் உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எந்தவித சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலும் அதுல தொடர்ந்து தடங்கலான சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. குழந்தை பாக்கியத்துல தடைகள், அதே போல திருமண விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா என்னதான் வந்து நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலுமே அந்த போன பணத்தை பாத்தீங்கன்னா உங்களால சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு சில வீண் விரைய செலவுகளை தந்து கொண்டே இருக்குங்க. இப்படி தொடர்ந்து ஏதாவது வாழையடி வாழையாக பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய பித்ருக்களுடைய சாபமும் பித்ரு தோஷமும் தான் பாத்தீங்கன்னா காரணமாக இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் சாபத்தையும் போக்கிக் கொள்வது மட்டும் கிடையாதுங்க. இந்த ஒரு சாபத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கும் இன்றைய தினத்துல நீங்க ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டுங்க. எனவே இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, மேலும் நம்முடைய பிரச்சனைகளை போக்கிக் கொள்வதற்கு உப்பு வைத்து எப்படி நம்ம பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 3/8/2024 சனிக்கிழமை மாலை நேரம் சரியாக 3:50க்கு அமாவாசை திதியானது தொடங்கி அடுத்த நாள் சரியாக பார்த்தீங்கன்னா 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் சரியாக 4:52 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அமாவாசை திதியானது இருக்குங்க.
ஸோ முழுமையான அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அனுஷ்டித்து வரலாம். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஞாபகத்துக்கு முதலில் வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில சேரக்கூடிய நேரத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்றோங்க. இந்த நேரத்துல இந்த ஒரு அமைப்பின் மூலமாக அதீதமான சூட்சும சக்தியானது வெளிப்படலாம். இதன் மூலமாக தான் மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். அதனால தான் இது போன்ற அமாவாசை நாட்கள்ல சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, அப்படி எடுக்கின்ற முடிவு நமக்கு சீரிய பலனை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற காரணத்தாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல அதிகமாக நம்ம தெய்வீக வழிபாடு, இறந்து போன முன்னோர்கள் வழிபாடு என்று நம்ம ஒரு பக்கம் செய்து கொண்டு இருக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த அமாவாசை நாட்கள்ல உப்பு வைத்து சின்னதா நம்ம பரிகாரத்தை செய்துட்டு வரும்போது சூட்சும ஆற்றலின் மூலமாக அது நமக்கு நல்லபடியாக நடந்து முடியுங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த அமாவாசை திதி இருக்குங்க. ஸோ அமாவாசை நாளுடைய சரியாக பார்த்தீங்கன்னா மதியம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு திசையை பார்த்தவாறு ஒரு பிளாஸ்டிக் கப்பு, இல்லைனா வந்து கண்ணாடி பவுலு, இல்லைனா ஒரு மண் அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் முழுக்க பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டி நிரப்பி வச்சுடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வடகிழக்கு மூலையில் அகல் விளக்கோ இல்லைனா வந்து பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லைனா கண்ணாடி பாத்திரத்துலேயோ கல்லுப்பை பரப்பி வச்சுடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பு அப்படியே இருக்கட்டுங்க. பிறகு அன்றைய நாள் இரவு சரியாக 8 மணிக்கு அமாவாசை திதி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இரவு நேரம் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டுடைய ஹாலில் உட்காந்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இல்லைனா நீங்கள் வந்து அந்த எந்த திசையில் வச்சுருக்கீங்களோ, அதாவது வடகிழக்கு திசையில் உப்பு வச்சுருக்க சொன்னேன் இல்லையா, அந்த உப்புக்கு முன்பாகவே கூட பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணீரை எடுத்துகிட்டு வந்துருங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வடகிழக்கு மூலையில் உப்பு வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த கல்லுப்பை உங்கள் கையில் கொட்டிட்டு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை அப்படியே கரைச்சி விட்டுருங்க. கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த உப்பு கரைவது போல் என்னுடைய கடன் பிரச்சனைகள் கரைந்துடணும், அதற்கேற்ப நல்ல மாற்றம் ஏற்படணும். வீட்டில் வந்து ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது, குடும்பங்களில் பிரச்சனையாக இருக்குது, அமைதி இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்படி கரைஞ்சி போயிடணும். அதே போல் வந்து குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கரைஞ்சி போய் எனக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கணும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் பார்த்தீங்கன்னா இப்படி கல்லுப்பு போல் கரைஞ்சி எனக்கு திருமணத்தில் தடைகள் நீங்கி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது இப்படி உப்பு கரைவது போல கரைந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு அந்த கல்லுப்பு கரைச்ச அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா மண்ணில் நீங்கள் ஊற்றிடுங்க. அதாவது யாருடைய காலும் படாத வகையில் இருக்கக்கூடிய மண்ணில் ஊற்றுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில் நீங்கள் ஊற்றிடுங்க. ஸோ இப்படி எளிமையாக இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த ஒரு ஆடி அமாவாசை நாளில் மறக்காமல் செஞ்சுடுங்க. அதே போல் இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான தவறுகளை நம்ம செய்யக்கூடாதுங்க. இப்படி நம்ம செய்துட்டு வரும்போது நமக்கு பித்ரு தோஷமானது ஏற்பட்டு விட்டுரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே வாசல்ல கோலம் போடுவோம். ஆனால் இது போன்ற அமாவாசை நாட்களில் மட்டும் வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. காரணம் என்னன்னா, கோலம் போடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான செயல் இல்லையா? ஸோ நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி பார்த்தீங்கன்னா இது போன்ற அமாவாசை நாட்களில் வருவாங்க. அதாவது பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வருவாங்க.
நம்முடைய
அப்படி வருகின்ற அவங்கள வரவேற்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா, அதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலையும் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு வாசலில் நம்ம கோலத்தை போடுவது கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து சுத்தம் செய்வதோ இல்லைனா சமையல் அறையை சுத்தம் செய்வதோ பூஜை அறையை சுத்தம் செய்வதோ செய்யக்கூடாது. அமாவாசைக்கு முதல் நாளிலேயே இதெல்லாம் செய்து வைக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் நம்ம நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் 5 to 6க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம எழுந்து குளித்து விட வேண்டுங்க. அதே போல் நீர்நிலைகளுக்கு சென்று நம்ம தர்ப்பணம் கொடுத்தாலுமே வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. ஸோ பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்களுடைய படத்திற்காக முன்பாக ஒரு சின்னதாக அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டியது மிக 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 முக்கியம் அப்படிங்கிறத மனதளவில் வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்குன்னு ஏற்றக்கூடிய விளக்கை பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கு மட்டுமே அந்த விளக்கில் தீபத்தை ஏற்றுங்க. இதுவும் மிக முக்கியமான விஷயங்க. மேலும் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிடணும். மற்றவர்களுக்கு இந்த உணவை கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும். மேலும் முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாதுங்க. 2 இலைகளாகத்தான் போட்டு படையல் போட வேண்டும். பித்ருக்களுடைய ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாதுங்க. ஒரே இடத்துல வைத்து அவங்க அந்த படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வைத்து அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இலைகள் போட்டு படையல் போட வேண்டும். மேலும் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் அமாவாசை நாட்களில் நகம் வெட்டக்கூடாதுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில குங்குமம் திருநீர் இல்லாமல் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடாதுங்க. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. மேலும் இந்த அமாவாசை நாளில் 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுத்துடுவாங்க. 1 கிலோ அரிசி, 1 கிலோ பாசிப்பருப்பு, 1 கிலோ வெல்லம், அரை கிலோ நெய், முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருத்தருக்குன்னு இப்படி 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுத்துடுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த புண்ணியமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.